Here.
ஒரு மனுஷன் ரொம்ப சம்பாதிக்கிற மனுஷன், நிறைய சம்பாதிக்கிறாரு.
A man who earns a lot.
அவர் வந்து எனக்கு காணி கொடுப்பாரு, மாசம் மாசம் காணி கொடுப்பார்.
Every month he used to give me an offering.
அந்த அம்மா ஒரு நாள் அழுதுகிட்டே வந்துச்சு.
That lady came weeping once.
Pastor,
She said, "Pastor,
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சம்பாதிக்கிறார்,
my husband earns a lot,
தேவைக்கு மேலே சம்பாதிக்கிறார்.
beyond our needs.
ஆனால் எங்கள் வீட்டை விட்டு தரித்திரமே போக மாட்டேங்குது.
But poverty never leaves our house.
கைக்கு மத்தல்ல, வாய்க்கு மத்தல்ல,
Whatever comes never enters our mouth.
காணிக்கையில உண்மையா இருக்கிறோம்,
We are very faithful in our offering,
தசாபாகத்துல உண்மையா இருக்கிறோம்.
faithful in tithes.
ஏன் பாஸ்டர் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவே இல்லை?
Why, Pastor? Why the Lord is not able to bless us?
எங்க ஹஸ்பண்ட் உண்மையா தசாபாகம் கொடுக்குறாரா?
Whether my husband is able to give tithes truly.
Sister, எனக்கு என்ன சிஸ்டர் தெரியும், கவரை கொடுக்குறாங்க, கவரை வாங்குறேன், கவரை பெட்டியில போட்டுறேன்.
Sister, I do not know what he gives. He gives a cow.
எனக்கு இந்த கவரை என்ற பழக்கம்லாம் எனக்கு இல்லை சிஸ்டர்.
I do
யார் எவ்வளோக்கு எனக்கு தெரியாது sister.
not know who gives how much.
Pastor, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க பாஸ்டர்.
So please help me.
இந்த மாதம் என் ஹஸ்பண்டு தசாபாகம் கொடுக்குறாரான்னு செக்கப் பண்ணிருங்க பாஸ்டர்.
Please check whether he gives tithes.
எப்படி செக்கப் பண்ணுறது?
How to check this man?
வசனத்தின்படி நான் ஆசீர்வதிக்கப்படணும் இல்லையா?
So I've got to be blessed according to the word of God.
என் வீட்டுக்கு ஆசை வர மாட்டேங்குதே.
No blessings in my house.
சரி, இந்த அம்மா எனக்கு ஒரு மாதம் ரெண்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கு.
This mother went on
சரி, என்ன பண்ணேன், கூட்டத்தோட கூட்டமாக எல்லாரும் கொடுக்குறாங்க இல்லையா, இவர் கூட்டத்தோட கூட கொடுப்பாரு.
when everyone He also used to come and give.
அவர் கொடுத்ததை அந்த கவரை மட்டும் வாங்கி பேக்கெட்டில் வச்சுக்கிட்டேன்.
So <laughs> I placed it in my pocket.
தப்பா நினச்சிக்காதீங்க, அதை மட்டும் காணிக்கப்பட்டில் போட்டேன்.
Do not mistake me. So the rest was kept in the offering box.
Sister, உங்கள் ஹஸ்பண்ட் எவ்வளோ கொடுத்தாருன்னு கேட்டேன்.
Sister, how much your husband gave?
அவர் 4500 ரூபா, 45,000 ரூபா சம்பளம் அவருக்கு. 4500 ரூபா டைத்து கொடுத்தார்.
40,500.
சரி சிஸ்டர், சந்தோஷம்.
Okay, sister.
என் பாட்டில் போயிட்டு எல்லோரும் காணிக்கெல்லாம் எண்ணிட்டாங்க.
They have it.
கடைசியாக கவரை திறந்தேன்.
I opened the cover.
கரெக்டாக 450 ரூபா இருந்துச்சு.
450 rupees.
மீதி காசு என்னாச்சு?
What about the rest of the amount?
மனைவி கிட்ட இருந்து 4500 ரூபாய் டைத்துன்னு வாங்கிட்டு வந்துட்டு அதுல டைத்து கொடுத்தானே தவிர பாவி
Having taken 4,000, <laughs> he has given tithes of the tithes amount.
மனைவி கிட்ட 4500 ரூபாய் டைத்து வாங்கிட்டு வந்துட்டான்.
Having received tithe amount from his wife.
ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
Both of them have prayed and
கரெக்டா டைத்து எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு மீதி அவன் எடுத்துட்டு போயிட்டான்.
he took the tithes of the tithes offering and took the other amount.
ஜெபம் பண்றது என்னது?
So what can we pray?
நான் சொல்லல, அந்த ஒய்ஃப்ட்ட நல்லா சரியா இருந்துச்சுட்டேன்.
I never told
என்னத்துக்கு சண்டையை வளைச்சு நான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிறது?
Why should I invoke quarrel amidst husband and wife?
எப்படிங்க வரும் ஆசீர்வாதம்?
How come the blessing?
காணிக்கையில உண்மை இருக்கா?
Whether you are faithful in your offerings.
ஏன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கல?
Why the Lord is not able to bless you?
எல்லாம் பொய்.
It's all lies.
உண்மையை பேசுங்க.
Try to speak truth.
மனைவி கிட்ட உண்மை பேசுங்க.
Be faithful to speak the truth.
புருஷன்கிட்ட உண்மை பேசுங்க.
Speak the truth to your husband.
பொய் பேசி ஏமாத்தாதீங்க.
Do not speak a lie and try to deceive one another.
அது உங்களுக்கு தான் சாபத்தை கொண்டு வந்து விட்டுரும்.
That will bring curse.
வேதம் என்ன சொல்லுது?
What about the word of God?
உள்ளத உள்ளதுன்னு பேசுப்பா, இல்லத இல்லதுன்னு பேசு.
Say yea for yea and nay for nay.
இன்னைக்கு நிறைய பெந்தகோஸ்து வீடுகள்ல உண்மை இல்லைங்க.
Most of the Pentecostal families, truth is not there.
உண்மையா மனச்சா கவி எத்தனை பேர் ஒய்ஃப் கிட்ட உண்மை பேசுறீங்க?
How many of you are faithful to your wife and speak?
உங்க வீட்டுல எத்தனை பேர் உண்மை பேசுறீங்க?
How many of you speak the truth to your wife?
உண்மை இல்லைங்க.
There isn't any truth.
முடிவு என்ன?
What about the end?
சாபத்தை வாங்கி கட்டிக்கிட்டாங்க.
They brought curse.
அதனால தான் சொன்னா, உத்தம இருதயத்தோடு வீட்டில் நடப்பேன்.
That's I will walk in my house with a perfect heart.